Welcome to Nidha Samayal. Nidha சமையலில் இன்னைக்கு நம்ம வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்த்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து வாழைப்பூ வடை கடையில் நிறைய சாப்பிட்ருப்போம் நம்ம. ஆனால் வீட்டில் செய்யும்போது அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வராது. அதுவும் இல்லாமல் வாழைப்பூவில் இருக்க துவர்ப்பெல்லாம் தெரியாமல் நம்ம வந்து செய்ய முடியாது. அந்த துவர்ப்போட குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி சிம்பிளாக அதை எப்படி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வந்து அந்த துவர்ப்பு இல்லாமல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு உங்களுக்கே தெரியும் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து வாழைப்பூ வேணும். அதை நல்லா ஆஞ்சி வச்சுக்கோங்க. அதில் நடுவில் இருக்க காம்பெல்லாம் எடுத்து வந்து நீங்கள் அரிஞ்சு இதை வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கடலைப்பருப்பு தேவைப்படும். ஸோ கடலைப்பருப்புக்கு பதிலாக நம்ம பட்டாணி பருப்பு கூட யூஸ் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒரு பங்கு வந்து பட்டாணி பருப்பு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். நம்ம பொரிக்கிறதுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். சோம்பு அது எல்லாமே வந்துட்டு நம்ம ஆட் பண்ணி தான் நம்ம வந்து வடை வந்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இப்போ வந்துட்டு நம்ம வாழைப்பூவை வந்து நம்ம அலசி எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த பருப்பையுமே வந்துட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். ஸோ பருப்பு ஊற வைக்கிறது வந்து ஒரு half an hour to one hour நீங்கள் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சா அது ரொம்ப வந்து ஒரு மாதிரி வெந்து வரும்போது வந்துட்டு ரொம்ப குழஞ்சி போன மாதிரி வரும். அதனால half an hour to one hour மேக்ஸிமமே அதுதான். நீங்கள் நைட்டெல்லாம் ஊற வச்சுட்டு காலையில் வடை சுடணும் அப்படியெல்லாம் அவசியமே இல்லை. இது வந்து கடலைப்பருப்பு ரொம்ப சீக்கிரமாகவே ஊறிடும், ஈஸியாகவும் வெந்துடும். அதனால நம்ம வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். வாழைப்பூவுமே வந்துட்டு நல்லா அலசிக்கோங்க. இதில் நம்ம மஞ்சத்தூள் உப்பெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த வாழைப்பூ அரியும் போது கருப்பு கருப்பாக வந்து வந்துடும். அந்த மாதிரி இதுக்கு டைமுக்கு மட்டும் நீங்கள் வந்து தயிரில் இல்லை மோரில் வந்துட்டு நீங்கள் அரிஞ்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டிங்கனாலே அந்த துவர்ப்பு வந்து கொஞ்சம் குறைஞ்சிடும். நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணோன்னா அந்த துவர்ப்பு அவ்வளோவா தெரியாது. அதனால தான் நம்ம ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுக்கிறோம். பருப்பையுமே நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அந்த பருப்பில் அது மேலே இருக்கிற அந்த ஒரு மாதிரி மாவு மாதிரி ஒரு லேயர் இருக்கும். ஸோ அதெல்லாம் கழுவி எடுத்துட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக தான். ஸோ இப்போ அந்த மாவு இதெல்லாம் சேர்த்து அரைச்சோம் அப்படிங்கும்போது வடை வந்து நல்லா வராது. கடையில் செய்கிற மாதிரி அந்த மொறுமொறுப்பு வராது. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரெண்டுத்தையுமே கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு அதை வந்துட்டு நம்ம வந்து வடையாக சுட போகிறோம். ஸோ அரைக்கும் போது ஒரு கேர்ஃபுல்லாக ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணுன்னா தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். ஸோ இதர் மிக்சிலையும் நீங்கள் அரைச்சிக்கலாம், இல்லை கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். ஆனால் ஒரே முக்கியமான விஷயம், நீங்கள் தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். நம்ம இதில் கழுவி எடுக்கும்போது தண்ணி நிறைய இருக்குது இல்லையா? ஸோ இந்த தண்ணியெல்லாம் கூட நம்ம வந்து கவனமாக வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை வந்து அரைக்கணும். முடிஞ்சால் நீங்கள் வந்து தண்ணியை வடிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, தண்ணியை நல்லா கையால் வடிச்சிட்டு, இல்லை இந்த இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கிற பாத்திரம்லாம் இருந்துச்சுன்னா அதிலெல்லாம் வந்து நீங்கள் போட்டு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணியில் வந்துட்டு ஃபேனுக்கு அடியில் நம்ம இதை விரித்து வச்சு கூட அந்த துணியில் இப்படி ஒத்தி எடுத்தோம் அப்படின்னா நம்ம அந்த தண்ணியெல்லாம் நம்ம ட்ரை அவுட் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு கூட இருக்குது, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம போட்டு அரைச்சிடலாம். ஸோ அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு எதுவுமே வாயில் மாட்டாது. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வாழைப்பூவுமே போட்டு அரைச்சி தான் எடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பருப்பு போட்டாச்சு. அது ஓரளவு கோர்ஸாக அரைஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம பச்சை மிளகா, அப்புறம் வந்துட்டு பூண்டு, இஞ்சி எல்லாமே போட்டு அரைச்சிட்டோம். இஞ்சி எல்லாம் போடுறது ரொம்ப நல்லதுங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ இது வந்து நிறைய கொஞ்சம் கேஸ் கொடுக்கும், அது சரியாக செரிமானம் ஆகாது சில பேருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இஞ்சி ரொம்ப நல்லது. ஆனால் இஞ்சி வடையில் நம்ம முழுசாக போடும்போது கண்டிப்பாக எடுத்து தூரி போ தூர போட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அந்த வாசனைக்கு. ஸோ அடுத்தது நம்ம இந்த பூவையுமே நல்லா அலசி அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு. நான் கிரைண்டரில் அரைக்கிறேன், நீங்கள் கிரைண்டரில் தான் அரைக்கணும்னு இல்லை, நீங்கள் மிக்சி ஜார் இருந்தால் அதுலேயுமே அரைச்சிக்கலாம். ஸோ மெயினானது தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அரைச்சி முடிச்சாச்சு. இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, கோர்ஸாக அரைக்கணும். அதாவது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப திக்காக இல்லாமல் ஓரளவு கொர கொரப்பாக தான் அரைக்கணும். உங்களுக்கு இதில் தேவைப்பட்டால் நீங்கள் அரிசி மாவு கூட கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஆட் பண்ணும்போது மொறுமொறுப்பு இன்னமும் நல்லாவே இருக்கும். ஸோ நம்ம வந்து இதில் சோம்பு போடணும் இல்லையா, சோம்புக்கு வந்துட்டு நம்ம சோம்பு தூளே போட்டுடலாம். கருவேப்பிலை அண்ட் then சின்ன வெங்காயம் நல்லா சின்னதாக நிறைய பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், ஒரு கப் அளவு. ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு சோம்பு தூள் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதை இன்னும் டேஸ்ட் ஆக்கிறதுக்காக இந்த பிரியாணி மசாலா நாங்கள் வீட்டில் அரைச்சிருக்கோம்னு சொன்னோம் இல்லையா, அது ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து நீங்கள் அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் இது ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக ஆட் பண்ணணும்னு இல்லை. ஸோ இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம பருப்பு வடை சுடும்போது எப்போதுமே அந்த பட்டை கிராம்பு அந்த தூள் வந்து இருந்தால் அது இன்னும் ஒரு வந்து நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா ட்ரையாகவும் இருக்குது. ஸோ உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நம்ம வடையாக தட்டி போட்டுற வேண்டியதுதான். அழகாக வடை தட்டும்போது வந்து ரொம்ப பெருசாக தட்டாதீங்க. நம்ம வீட்டில் செய்கிறோன்றதுனால கொஞ்சம் சின்ன சின்னதாக தட்டினீங்கன்னா தான் நம்ம வந்துட்டு அது நல்லா பொரிஞ்சு சீக்கிரமாக வெந்து வரும். இல்லைன்னா இது ஏற்கனவே நம்ம வந்து வாழைப்பூ ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு பிளாக் கலர் அதில் இருக்கும் இல்லையா? ஸோ வந்துட்டு பெருசாக இருக்கும்போது ரொம்ப கருகிடுற மாதிரி இருக்கும், நடுவில் வெந்து போகாமல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக தட்டி வந்து கொஞ்சம் சிரமப்படாமல் நம்ம தட்டி போட்டு எடுத்துடணும். ஸோ நம்ம வந்து தட்டி போட்டுகிட்டே இருக்கோம். திருப்பி போட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா பொரித்து எடுக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜ் இன்னும் ரெடி ஆகலை. ஸோ நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இதை வந்து நல்லா பொரிய விடணும். அவ்வளோதாங்க. சில பேர் வந்து வாழைப்பூ வடையை வந்து வாழைப்பூவை அப்படியே சேர்த்து வந்து வந்து பொரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது குழந்தைங்க கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ மேலே இருக்கிறது என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தனியாக எடுத்து போட்டுருவாங்க. இல்லை சில பேருக்கு வந்து அது வாயில் மாட்டும் போது அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. அதனால நம்ம வந்து அதை போட்டு சேர்த்தே அரைச்சாச்சு. ஸோ இது நீங்கள் என்ன வடைன்னே குழந்தைங்கள்ட்ட கண்டே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு நம்ம பிரியாணி மசாலா, கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணி அரைச்சிருக்கிறதுனால ஸோ வந்து அதை அவங்க நார்மல் வடை மாதிரியே சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா இதை வந்து கட்லெட் மாதிரி கூட வந்து சாப்பிட்ருவாங்க. நம்ம தேங்காய் சட்னி வச்சு இதை சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஸோ வந்து சே தேங்காய் சட்னியோட இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாம்பாரை விட வந்து தேங்காய் சட்னி தான் இதுக்கு பெட்டரான காம்பினேஷனாக இருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி ஒரு வாட்டி அரைச்சி பிரியாணி மசாலா ஆட் பண்ணி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.